தமிழ் மண் உணர்வுகள் விற்கப்படுகிறது. நாங்கள் லாபம் பெற வேண்டும் என்கின்ற ஒரே காரணத்தினால் எங்களுடைய பொய்யான தரவுகள் பதிவேற்றம் செய்யப்படுகின்றது. உண்மைக்கு புறம்பான, நீதிக்கு எதிரான தரவுகளை எங்களுடைய தலைமைகள் சில வேளைகளில் மாற்றானுக்கு எடுத்து காட்டுகின்ற நிலையினால் உண்மை என்னவென்று தெரியாமல் நீதி கோருகின்ற மக்களுக்கு சரியான நீதி இல்லாமல் இருக்கிறது. எனக்கு நல்ல ஞாபகம் இருக்கிறது, மகாபாரதத்திலே கிருஷ்ண பகவான் அங்கே இருந்த மேன்மையாளர்களை பார்த்து சொல்லுவார், இந்த பாரத தேசம் உருவாவதற்கும் இந்த பாரத யுத்தத்தினாலே இவ்வளவு அழிவுகளும் இழப்புகளும் ஏற்பட்டதற்கும் காரணம் யாரும் அல்ல, தீயவர்கள் அல்ல, மாறாக இங்கிருக்கின்ற தர்மம் தெரிந்தவர்கள், இங்கிருக்கின்ற தலைவர்கள் என்று சொல்லப்பட்டவர்கள், இங்கிருக்கின்ற நீதிமான்கள் என்று மக்களுக்கு முன்னாலே காண்பிக்கப்பட்ட துரோணர், பீஷ்மர், மாவீரன் கர்ணன், இந்த மூன்று பேரும் தான் இந்த மகாபாரதத்திலே இத்தனை அழிவுகளும் நடந்ததற்கு காரணம் என்று சொல்லுவார். அந்த படிப்பினையை இங்கு இருக்கிறவர்களுக்கு நான் எடுத்துச் சொல்லுகிறேன். இற்ற வரைக்கும் 75 வருடங்களாக நாங்கள் எங்களுடைய உரிமைகளை யாரால் இழந்தோம்? எதிரிகளால் இழந்தோமா, அல்லது எங்களுடைய தமிழ் தலைமைகளால் இழந்தோமா, அல்லது எங்களுடைய உணர்வுகளை வெளியுலகத்திற்கு கொண்டு போக முடியாத தலைமைகளால் நாங்கள் இழந்தோமா என்று சிந்திக்கிற நேரம் இந்த நேரம். உண்மை தெரிந்தும் மௌனிகளாக நாங்கள் இருப்பதனால், எங்களுக்கு எல்லா பதிவுகளும் தெரிந்தும் பொய்யான பதிவுகளை சர்வதேச சமூகத்திற்கு கொடுப்பதனால் நாங்கள் நீதி பெற முடியாமல் இருக்கிறோம் என்றும் இந்த செம்மணி அணையா விளக்கு பற்றிய பதிவுகள் பலவாறு திரிவுபடுத்தி கூறப்பட்டிருப்பதை நான் செய்திகளிலே கேள்விப்பட்டிருக்கிறேன். ஒவ்வொருவரும் தங்களுடைய உரைகளில் பிழையான விடயங்களை சொல்வதனாலும் தங்களுக்கு புகழ் வேண்டும் என்றும் தங்களுடைய அரசியலை கட்டியெழுப்ப வேண்டும் என்றும் மாறான கருத்துக்களை திணிப்பதனாலும் ஒரு உரிமை நோக்கில் மேற்கொள்ளப்பட்ட போராட்டம், எங்களுடைய இளையோரால் ஒழுங்குபடுத்தப்பட்ட போராட்டம் சில வேளைகளில் அது கட்டுப்படுத்தப்படுகிறது அல்லது திரிவுபடுத்தப்படுகிறது. நாங்கள் எல்லோரும் ஒன்று சேர வேண்டும். இந்த போராட்டத்தின் உண்மை தன்மையை இந்த உலகத்திற்கு எடுத்துச் சொல்ல வேண்டும். தன்னிச்சையாக இளைஞர்களுடைய உள்ளத்திலே எழுந்த அந்த தீச்சுவாலையை நாங்கள் பாதுகாக்க வேண்டும். அவர்களுடைய இந்த இளம் உள்ளத்தில் பற்றி எறிகின்ற அந்த தமிழ் உணர்வுக்கு நாங்கள் செயல் வடிவம் கொடுக்க எல்லா தலைமைகளும் ஒன்றுபட வேண்டும். இது ஒரு தனிப்பட்ட சுயநலத்திற்காக அல்ல, என்னுடைய புகழை உயர்த்துவதற்காக அல்ல, நான் வாழ வேண்டும், சுயலாபம் பெற வேண்டும் என்கின்ற ஒரு நோக்கத்திற்காக அல்ல. எங்களுடைய தமிழ் இனம் வாழ வேண்டும், எங்களுடைய உணர்வுகள் எல்லோராலும் மதிக்கப்பட வேண்டும், எங்களுடைய உரிமைகளுக்கு உண்மையான தீர்வு கிடைக்க வேண்டும். நாங்கள் ஒரு வாழ்வியலை எங்களுக்கென்று அமைத்துக் கொள்ள வேண்டும். யதார்த்த சமூகத்திலே வாழுகின்ற நாம் எத்தனையோ இழப்புகளை சந்தித்து அந்த நோக்கலால் நிரம்பிய நெஞ்சத்தோடு, வெடிக்கின்ற உள்ளத்தோடு, தாங்க முடியாத வேதனைகளின் உச்சத்தில் என்று தமிழினம் அழிந்து கொண்டிருக்கிறது, அழிக்கப்பட்டுக் கொண்டிருக்கிறது. எங்களுடைய தமிழ் பகுதிகளிலே தரவுகள் சொல்லுகின்றன, ஒரு நாளில் 8 பேர் தற்கொலை செய்து கொள்கிறார்கள். இந்த தற்கொலைக்கு பின்புலம் இந்த யுத்தத்தினால் ஏற்பட்ட வடுக்கள், இந்த யுத்தம் எங்கள் மேல் திணித்த எங்களுடைய பலவீனங்கள், சரியான முறையில் தீர்மானம் எடுக்க முடியாமல் எங்களை குட்டிச்சுவராக்கிய இந்த யுத்தத்தின் வடுக்கள் எங்களுடைய இளம் பிள்ளைகளை தற்கொலை செய்ய தூண்டுகிறது. 15 பேர் விபத்தினால் இறக்கிறார்கள். எத்தனையோ ஆயிரம் பேர் போதைகளால் தங்கள் வாழ்வை குறுக்கிக் கொள்கிறார்கள். உண்மையான இன அழிப்பு ஒன்று நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. நாங்கள் சொல்லலாம், யுத்தம் நீங்கி 15 வருடங்கள் ஆகிவிட்டது. இல்லை, இப்பொழுதுதான் உண்மையான யுத்தம் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. தமிழர்களுக்கு எதிரான உண்மையான யுத்தத்தினால் நாங்கள் இப்பொழுதுதான் மக்களை இழந்து கொண்டிருக்கிறோம், உணர்வுகளை இழந்து கொண்டிருக்கிறோம், உயிர்களை இழந்து கொண்டிருக்கிறோம், அவயங்களை இழந்து கொண்டிருக்கிறோம். இனியும் இப்படிப்பட்ட துயரங்கள் வேண்டாம். எத்தனை பேரை தொலைத்து விட்டோம், எத்தனை பேரை காணவில்லை என்று தேடுகிறோம், எத்தனை பேர் எங்களோடு நடைப்பணங்களாக வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள், எத்தனை பேர் உயிர் இழந்தும் உணர்வற்றவர்களாக திரிகிறார்கள். அப்படிப்பட்ட நிலையில் இருந்து தமிழர் தாயகத்தை காக்க வேண்டும் என்றால் நாங்கள் மீண்டும் ஒன்றிணைய வேண்டும். வைகலும் வைகல் வரக்கென்று வெதுனார், வைகலும் வைகலை வகுனர் என்பொருவார், வைகலும் வைகற்பம் வாழ்நாள் மேல் வைகுதல் வைகலை வகுனரா தார் என்று சொல்லுகிறது நாலடியார். காலம், நேரம், வாய்ப்புகள், சந்தர்ப்பங்கள் எப்போதும் கிடைக்காது. இதோ இந்த அரிய இளையோரால் ஏற்படுத்தப்பட்ட ஒரு உன்னதமான நிகழ்வு இது. இது எங்கள் எல்லோருக்கும் கிடைத்த வாய்ப்பு. எங்களுடைய தமிழ் தலைமைகள் ஒன்று சேர கிடைத்த ஒரு வாய்ப்பு. ஒற்றுமையை பலம் என்று சொல்லுவார்கள். தமிழினம் ஒன்றுபட்டால் இந்த உலகத்தையே நாங்கள் சாதனைக்குரியவர்களாக மாற்றிக்கொள்ளலாம். அப்படிப்பட்ட இந்த வாய்ப்புகளை சரியாக பயன்படுத்தி எல்லோரும் ஒன்றுபட கரம் பற்றி எங்களுடைய இந்த போராட்டத்திற்கு ஒரு தீர்வை பெற்றுக் கொள்ள உழைப்போம். தமிழர்களுடைய வாழ்வு என்றும் உலகத்திற்கு ஒரு சவால் மிக்கதாக மாற நாங்கள் ஒன்றுபடுவோம், செயற்படுவோம். நன்றி.